முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேலூர் மாவட்ட உலக மாக்கள் மற்றும் மஸ்ஜிதுகளின் முத்தவழிகள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அவர்களே மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய திரு அப்துல் அமீத் அவர்களே, பக்ருதீன் ஷேக் அவர்களே, திரு காஜி இம்தியாஸ் அகமது அவர்களே, திரு ரெவரன் டிஎஸ்சி மேனன் அவர்களே, எங்கள் கழகத்தின் அவைத்தலைவர் அண்ணன் தியா திரு முகமது சகி அண்ணன் அவர்களே, வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களே, கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தின் தோழர் அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களே, வேலூர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு டீக்காராமன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகளின் துணை பொதுச் செயலாளர் திரு ரஜினிகாந்த் அவர்களே, நன்றி உரை நல்க இருக்கக்கூடிய திரு மௌலானா அபுபக்கர் அவர்களே, பகுதி கழக மாமன்ற உறுப்பினர்களே, கழக நிர்வாகிகளே, இங்கே கடலென திறந்து இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களே, முதல் கண் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் சலாத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இதே இடத்துல எத்தனையோ பொதுக்கூட்டங்கள் நடந்திருக்கு. அந்த பொதுக்கூட்டத்தெல்லாம் கண்டன ஆர்ப்பாட்டங்களும் நடந்திருக்கு, பாராட்டு கூட்டங்களும் நடந்திருக்கு. ஆனா இது ஒரு வித்தியாசமான கூட்டம். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு கழக தோழர்களும் இஸ்லாமிய சகோதரர்களும் ஒருமித்த கருத்தோடு, ஒரே கண்டன ஆர்ப்பாட்டத்தோடு, கண்டன ஒலியோடு மத்திய சர்க்காரை கண்டித்து நாம் இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டத்தில் கண்டிப்பாக மத்திய சர்க்காரின் உளவாளிகள், உளவு பிரிவினர் கண்டிப்பாக இருப்பாங்க. நாம என்ன பேசுறோன்றதை கேட்பாங்க. நாம பேசுறதெல்லாம் டேப் போட்டு கொண்டு போய் காட்டுவாங்க. குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் என்ன பேசுறாருன்றது குறிப்பிட்டு நோட்டு போட்டு கொண்டு போய் கொடுக்கிறது மத்திய சர்க்காரோட பழக்கம். அவங்களுக்கெல்லாம் ஒண்ணு தெரிவித்துக் கொள்கிறேன். இதோ இங்க இருந்து உட்கார்ந்து பார்த்தா தெரியும், இங்க யாரும் கையில கருப்பு கொடி ஏந்தி வரல, தேசிய கொடி ஏந்தி தான் போராட்டத்துக்கு வந்திருக்காங்க. மேலே இருக்கக்கூடிய அந்த காவி கலர் இந்துக்களை குறிக்கக்கூடியது, வெள்ளையா இருக்கக்கூடியது கிறிஸ்தவர்களை குறிக்கக்கூடியது, அடியில தாங்கி நிற்கக்கூடியது பச்சை இஸ்லாமிய சகோதரர்களை குறிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட மூவர்ண தேசிய கொடியை இதயத்தில் தாங்கிக் கொண்டுதான் இஸ்லாமியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரதமர் அவர்களே, ஆட்சியாளர்களே, இஸ்லாமியர்கள் இந்த நாட்டுக்கும் சொந்தக்காரர்கள். இந்துக்களுக்கு எவ்வளவு உரிமை உண்டோ இந்த நாட்டுக்கு, அதே போல இஸ்லாமியர்களுக்கும் சம பங்கு உண்டு என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில தான் நாம் தாயுள்ளத்தோடு பழகி கொண்டிருக்கிறோம். நான் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், உங்களுடைய நல்லது கெட்டதில் பங்கெடுக்கக்கூடியவன், உங்களுக்கு ஒரு கஷ்ட துக்கம் வந்தால் முதலில் வந்து நிற்கக்கூடியவன். ஆனா இன்னைக்கு உண்மையிலே ஒரு இதயத்தோ ஒரு கனத்த இதயத்தோடு வந்து நிற்கிறேன். பாராளுமன்றத்தில் நடந்ததெல்லாம் கண்கூட, அந்த கேடுகெட்ட விஷயத்தெல்லாம் கண்கூட பார்த்துட்டு வந்து நிற்கிறேன். எப்படி ஒரு தாய் பெற்ற குழந்தையை தன் கண் முன்னே பறி கொடுத்தால் எப்படி துடிப்பாளோ அதே துடிப்போடு வந்து நிற்கிறேன் நான். இந்தியாவில் எத்தனையோ சட்டங்கள் இருக்கு. எனக்கு முன்னாடி பேசியவர்களாம் சொன்னாங்க, திருத்த சட்டங்கள். திருத்த சட்டங்கள் என்பது எதற்காக கொண்டு வரப்படுதுன்னா, அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பொழுது அந்த சட்டத்தினால் இந்தியாவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்றால் திருத்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும். அமெண்ட்மெண்ட் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஆனா இந்த வக்பு திருத்த சட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னு யாருக்கும் தெரியாது. யாரை திருப்திப்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னு யாருக்கும் தெரியாது. எப்பேற்பட்ட சட்டம், இஸ்லாமியர்களை பாதிக்கக்கூடிய சட்டம். இந்த சட்டத்தை பாராளுமன்றத்தில் விவாதிப்பதற்காக அல்லது பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்த போது அந்த அந்த தாக்கல் செய்த போது இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று ஒரே குரலாக எழுந்த அத்தனை திராவிட முன்னேற்ற கழக தோழர்களும் அதே போல காங்கிரஸ் கட்சி தோழர்களும் எதிர்கட்சி தோழர்களும் கொடுத்த கூச்சலினால் அந்த சட்டம் திரும்ப பெறப்பட்டு மீண்டும் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டின்ற ஒரு அமைப்புக்கு அனுப்பப்பட்டது. இந்த சட்டத்தில் நிறைய குறைபாடுகள் இருக்கு. இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் என்று அறிமுகப்படுத்தப்பட்ட அன்றே இந்த சட்டத்தை எதிர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம். ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு அனுப்புங்க. பிஜேபி சைட்ல இருந்து பாதி எம்பிக்கள், எதிர்கட்சி தரப்புல இருந்து பாதி எம்பிக்கள் நாங்க அனுப்புறோம். உட்கார்ந்து பேசி இந்த சட்டத்தினால் என்னென்னலாம் தீங்கு நடக்குது, இந்த சட்டத்தினால் என்னென்னலாம் இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை நான் உட்கார்ந்து விவாதிக்கலாம்னு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு அனுப்புனாங்க. ஆனா அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில உட்கார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உட்கார்ந்து பேசும்பொழுது ஒரே கருத்தா தான் அங்க எதிரொலிச்சது. அந்த கமிட்டியோட வேலை என்னன்னா, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போகணும். போய் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களிடமும் மத குருக்களிடமும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளிடமும் உட்கார்ந்து பேசி, இந்த சட்டம் உங்களுக்கு ஏற்புடையதா, இந்த சட்டத்தினால் உங்களுக்கு லாபமா, இந்த சட்டத்தினால் உங்களுக்கு பாதகமா என்பதை கேட்டறிய வேண்டும். அதுக்கு பேர் விட்னஸ் சொல்லுவாங்க. கோர்ட்ல ஏறு விட்னஸ் கேட்கிறாங்களோ அந்த மாதிரி கேட்கணும்.
ஆனா அப்படிப்பட்ட எதுவுமே நடைபெறவில்லை. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போகும்பொழுதும் வந்து குமிஞ்சாங்க. இந்த சட்டம் மனிதருக்கு எ- எதிரான சட்டம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் என்று நிறைய விட்னஸ், நிறைய பேர் வந்து சொன்ன பொழுது அரசாங்கம் அதிர்ந்தது. எப்படி இந்த சட்டத்தை ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில ஒழிச்சிடுவாங்க போல இருக்கு, இது என்ன நடக்கும்னு சொல்லி எல்லாம் பண்ண உடனே அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில இருக்கக்கூடிய அத்தனை எம்பிக்களுமே, எதிர்கட்சி எம்பிக்களுமே சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள். குரவலை நசுக்கப்பட்டது. உடனடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தோட எம்பியா இருக்கக்கூடிய திரு- திரு ராஜா அவர்கள் திமுக சார்பாக டிசன்ட் நோட் கொடுத்தார். இந்த சட்டத்துக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், நாங்கள் ச- விசாரிச்ச வரைக்கும் இந்த சட்டம் எவ்வளவு தீங்கானது என்பதை சொல்வதற்காக ஒரு எதிர்ப்பு நோட் அதை கொண்டு போய் தாக்கல் பண்ணோம். கிழித்தெறியப்பட்டது அந்த அந்த நோட்டு. உங்களுடைய கருத்துக்கள் ஏற்புடையதல்லன்னு சொல்லி இங்கு காயத்துக்குள்ளாகவே பாராளுமன்றத்தில் அந்த சட்டத்தை அறிமுகம் செய்தார்கள் இன்று இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், பாரதிய ஜனதா கட்சி. இந்த சட்டம் என்னென்னலாம் சொல்லுது தெரியுமா? பட்டியலிட கேளுங்க. ஒரு இந்த சட்டம் முன்னாடி எனக்கு பேசுற மாதிரி சொல்லுவாங்க, வக்புன்னா கொடைன்னு அர்த்தம். இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வக்பு சட்டம், அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சொத்துக்கள் எல்லாம் கொடையாக வழங்கப்பட்டது. எப்படி ஒரு இந்து ஒரு இஸ்லாமியர்கள் தங்களுடைய வாழ்நாளில் இருக்கக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய பணத்துல இரண்டரை சதவீதம், இரண்டே முக்கால் சதவீதம் ஏழை எளியவருக்கு தானமாக வழங்க வேண்டும் என்று உங்க இஸ்லாமியர்களோட சட்டத்தில் இருக்கோ அந்த மாண்பை கடைபிடித்து வழங்கப்பட்ட சொத்துக்கள், மக்கள் பயன்பாட்டுக்காக வழங்கப்பட்ட சொத்துக்கள். ஆனா இப்ப என்ன சொல்றாங்க தெரியுமா? அந்த சட்டத்துல முதல் திருத்தம், ஒரு இஸ்லாமியராக இருக்கக்கூடியவன் இனிமேல் இந்த சட்டத்தின் கட்டுப்பட்டு ஒருவருக்கு அந்த வக்புக்கு தன்னுடைய சொத்துக்கள் தானமாக வழங்கப்பட வேண்டும் என்றால் ஐந்தாண்டு காலம் நீ முஸ்லீமாக இஸ்லாமியர்கள் இருந்ததுக்கு சாட்சி கூறுன்னு சொல்றான். எது? நீங்க போய் தர்காக்கு போய் நாம வந்து அங்க பிரேயர் பண்றதுக்கு சாட்சி வேணும், இஸ்லாமியராக இருக்கிறதுக்கு சாட்சி வேணும், ஒரு மதத்தை நீங்கள் எல்லாம் தழுவதற்கு சாட்சி வேணும், ஏன் உங்க அடிப்படை இஸ்லாமியராக இருப்பதற்கு சாட்சி வேணும் கேட்கிற- கேட்கிற ஒரே ஒரு நாடு இந்த நாடு, அதை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா. இதை நாங்க தட்டி கேட்கிறோம். இது வக்புக்கு எதிரான சட்டம். ஆக இனிமேல்ட்டு நீங்க வக்புக்கு ஒரு ஒரு நூறு ரூபாய்க்கு நீங்க கொடை கொடுக்க வேண்டும் என்றால் நீங்க இஸ்லாமியர்களாக ஐந்தாண்டு காலம் இருந்ததற்கான ப்ரூஃப் வைக்கணும்னு சொல்றான். இதை எதிர்த்து தான் நம்ம இங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம்.
அது மட்டுமல்ல, இந்த வக்ஃபு சொத்துக்கள், இந்த சொத்துக்கள் எல்லாம் கட்டி ஆள்வதற்கு ஒரு வக்ஃபு போர்டு இருக்கு. அந்த போர்டுல இந்நாள் வரைக்கும் இஸ்லாமியர்கள் தான் இருக்காங்க. தப்பே கிடையாது, தவறே நடக்கல, சரியாக நடந்துகிட்டு இருக்கு, எங்கேயுமே எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா இந்த புதிதாக வந்து வழங்கப்பட்ட இந்த திருத்த சட்டத்தில் என்ன சொல்றாங்க தெரியுமா? இரண்டு முஸ்லீம் அல்லாதவர்களை இந்த வக்போட போர்டுல போடணும்னு சொல்றான். நான் கேட்கிறேன், இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை கேட்கிறேன், நீங்க திராணி இருந்தா, தெம்பு இருந்தா திருப்பதி தேவஸ்தானத்துக்கு ஒரு நான் முஸ்லீம போட தயாரா? உங்களால் முடியுமா? சொல்லி பாருங்களேன். அடுத்த நாள் சந்திரபாபு நாயுடு உங்க அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆதரவை வாபஸ் வாங்கிடுவார். உங்க ஆ- உங்க ஆட்சி ஆட்டம் காண்றோம். ஏன் வக்புக்கு மட்டும் இது? இஸ்லாமியர்களால் கொடை கொடுக்கப்பட்ட சொத்துக்களை இஸ்லாமியர்களாகவே அதை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற வக்பு வாரியத்திற்கு நான் முஸ்லிம்ஸ், முஸ்லிமே அல்லாதவர்களை கொண்டு வந்து போடணும்னு சொல்றீங்களே, என்ன நியாயம் இது? இஸ்லாமிய தர்மத்துக்கே அடி அடிப்படையில் கை வைக்கிறீங்களே, என்ன நியாயம்? இதை எதிர்த்து தான் நம்ம இப்ப ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.